வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் வந்து இதுக்கு முன்னாடி வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த திருப்பூர் கொஸ்டினான வந்து எல்லா கொஸ்டின் போட்டிருந்தோம். அதோட Original Question Paper நம்மளோட ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் லக்ஷ்மி அண்டு வசந்தி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, சார் சிவகங்கை மாவட்டத்தோட science maths and social science question போடுங்க அப்படின்ட்டு. நம்ம மேக்ஸ் ஆல்ரெடி போட்டுருவோம், இப்போ சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ் போடுவோம், சரிங்களா? ஸோ இதை மேக்ஸிமம் நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் மேக்ஸிமம் நம்ம ஆனுவல் எக்ஸாமுக்கு வரும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும், சரிங்களா? இரண்டாம் திருப்பூர் பொதுத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த அறிவியல் சிவகங்கை மாவட்டத்தோட Original Question Paper ஆன்சர்ஸை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். டோட்டல் மதிப்பெண் seventy five, twelve one words. ஒரு லென்ஸின் திறன் ஃபோர் டி எனில் அதன் குவிய தொலைவு என்ன? ரெண்டாவது மின்தடையின் எஸ்ஐ அலகு. காமக்கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உரைகள் பயன்படுத்தப்படுகின்றன. திட்ட வெப்ப அழுத்த நிலையில் four point four kilogram four kilo C O two இன் பருமன். மின் சுமை கொண்ட துகள்கள் டேஸ் எனப்படும். நீல விட்ரியால் என்பது என்ன? பிஹெச் அளவு முறையை அறிமுகப்படுத்தியவர் யார்? அட்டையின் இடப்பெயர்ச்சி உறுப்புகள் என்ன? ரேன்வீர் கணுக்கள் காணப்படும் இடம். பூமா கோமல் என்பது டேஸின் நோய் எதிர்ப்பு திறன் பெற்ற ரகமாகும். பதினொன்று மது அருந்தியவுடன் உடலில் முதலில் பாதிக்கப்படும் பகுதி எது? பன்னெண்டு அசைவூட்டும் காணொலிகளை உருவாக்க பயன்படும் மென்பொருள் யாது? எவையேனும் ஏழு வினாக்களுக்கே. இது வந்து மேக்ஸிமம் வந்து இதுலேருந்து நம்மளுக்கு கவர் பண்ண வாய்ப்புகள் இருக்குது. So you have to study full these questions. பதிமூணு ஒரு கலோரி வரையறு, ஓம் விதி வரையறு. Ohm very most important for your final examination. பதினஞ்சு செவியுறு ஒலியின் அதிர்வெண் என்ன? பதினாறு நீரேறிய உப்பு வரையறு. பதினேழு ஒரு வினையின் வேகத்தை பாதிக்கும் காரணிகள் யாவை? பதினெட்டு பொறுத்துக. நீல விட்ரியால், ஜிப்சம், ஈரம் உறிஞ்சி கரைப்பவை ஈரம் உறிஞ்சி. பத்தொம்போது முயலின் சுவாச குழாவில் குருத்தெலும்பு வளையங்கள் காணப்படும் ஏன்? இருபது செயற்கை ஆக்சிஜன்கள் என்பவை யாவை? எடுத்துக்காட்டு தருக. அல்லோசோம்கள் என்றால் என்ன? ஒரு ஊடகத்தில் இது டுவெண்ட்டி டூ வந்து கம்பல்சரி கொஸ்டின்ஸ். ஒரு ஊடகத்தில் இரநூறு ஹெர்ட்ஸ் அதிர்வெண் உடைய ஒலியானது நானூறு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன் வேகத்தில் பரவுகிறது. ஒலி அலையின் அலைநீளம் காண்க. இதோட ஒலி அலையின் அலைநீளம் ஃபார்முலா போட்டாலே உங்களுக்கு முடிஞ்சு, ஈஸியாக நம்ம மார்க் வாங்கிடலாம், சரிங்களா? அதுக்கடுத்து ஃபோர் மார்க் கொஸ்டின்ஸ் செவன் எழுதணும். Thirty two is important compulsory questions. Thirty two ஒரு கரைசலில் ஹைட்ராக்சைடு அயனி செறிவு ஒன்று multiple ten to power minus பதினொன்று மோல் எனில் அதன் பிஹெச் மதிப்பு என்ன? சரிங்களா? மற்றதெல்லாம் நீங்கள் நம்ம வந்து ரீட் பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி த்ரீ வந்து நிலமம் என்பது யாது? அதன் வகைகள் யாவை? டுவெண்ட்டி ஃபோர் குவிலென்ஸ் மற்றும் குழி லென்ஸ் வேறுபடுத்து. இருபத்தஞ்சில் ஒன்று எதிரொலி என்றால் என்ன? ரெண்டு எதிரொலி கேட்பதற்கான இரண்டு நிபந்தனைகளை கூறுக. இது ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டு மார்க். இருபத்தாறு, அன்றாட வாழ்வில் பிஹெச் எவ்வாறு முக்கிய பங்கு வகிக்கிறது? இருபத்தேழு, படிவரிசை என்றால் என்ன? படிவரிசை சேர்மங்களின் மூன்று பண்புகளை கூறு. இருபத்தெட்டு, வட்டார இன தாவரவியல் என்பதை வரையறு, அதன் முக்கியத்துவத்தை எழுது. இருபத்தொம்போது, உயிரூட்ட சத்தேற்றம் பற்றி சிறுகுறிப்பு வரைக. முப்பதில் one and two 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 mark. மனோவியல் மருந்து மருந்துகள் என்றால் என்ன? இன்சுலின் குறைபாடு எவ்வாறு ஏற்படுகிறது? முப்பத்தி ஒன்று, காடுகள் முக்கியத்துவம் பற்றி கூறுக. நம்ம முப்பத்தி ரெண்டு பார்த்துட்டோம். இதுலேருந்து இங்கே பாருங்கள் students, one two three four five six seven eight nine டென்னில் வந்து ஏழு ஈஸியாக நம்ம எழுதலாம். ஸோ ஏன் படிச்சுக்கோங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க கொஸ்டின். இதில் இருந்து நீங்கள் வந்து எவ்வளோ வந்து ஆனுவல் எக்ஸாமில் எடுத்துருப்பீங்க, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஓகேவா? அதுக்கடுத்து உங்களுக்கு வந்து எப்படி நம்ம சென்டம் வாங்குறது அந்த வீடியோ போட போகிறோம். So you have to subscribe பண்ணி வச்சுருங்க, நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், சரிங்களா? அதுக்கடுத்து செவன் மார்க் கொஸ்டின் மூணு எழுதணும் அல்லது கேள்வி, சரிங்களா? ஸ்னைல் விதியை கூறு, ஒளியின் ஏதேனும் ஐந்து பண்புகளை கூறு. ரெண்டு சேர்ந்து செவன் மார்க்கு. ஆ வந்து ஆல்பா பீட்டா மற்றும் காமா கதிர்களின் பண்புகளை கூறு. முப்பத்தி நாலு, ஒரு வினையின் வினை வேகத்தை பாதிக்கும் காரணிகள் யாவை? ஆ சோப்பின் தூய்மை தூய்மையாக்கல் முறையை விளக்கு. முப்பத்தஞ்சு, டிஎன்ஏ அமைப்பு மற்றும் உருவாக்கியுள்ளது எவ்வாறு உருவாக்கியுள்ளது? டிஎன்ஏவின் உயிரியல் முக்கியத்துவம் யாது? கடைசி வந்து பார்த்தா மழைநீர் சேமிப்பு அமைப்புகள் எவ்வாறு நிலத்தடி நீர் மட்டத்தை அதிகரிக்க செய்கின்றன? ஓகேவா? இப்போ சயின்ஸ் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து சோசியல் சயின்ஸ் போடுவோம். Okay students, all the best in your examination. நல்லா எழுதுங்க, நல்லா படிங்க அண்டு நல்லா பரீட்சையை அட்டன் பண்ணுங்கள். All the best. Thank you for வாட்சிங் this video. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் TN Study Guide.